90களில் இளம் பெண்களின் மனங்களை கொள்ளை கொண்ட அப்பாஸ் அந்த காலகட்டத்தில் பிரபல ஹீரோவாக களமிறங்கினார். ஆனால் பிற்காலத்தில் ஒரு பாத்ரூம் கழுவும் மருந்து விளம்பரத்தில் நடித்ததும் அவருடைய மார்க்கெட்டின் நிலைமை தெளிவாக காணப்பட்டுவிட்டது. அதன் பின்னர் ஹீரோவாக அல்லாத போதிலும் இரண்டாவது நாயகனாக பல திரைப்படங்களில் பாராட்டப்பட்டார். ஆனால் தனி ஹீரோவாக நடித்த படங்கள் பெரும்பாலும் சராசரியாகவே இருந்தன. இருப்பினும் அந்த காலத்தில் இயக்குனர்கள் பெரும்பாலும் செக் இன் சைஸ் ஆவதுதான் அப்பாஸ். இளம் பெண்களினிடத்தில் அவருக்கிருந்த கிரேஸ் இன்று வரை பேசப்படுவது விசேஷம். தன்னை ஒரு முழுமையான ஹீரோவாக மாற்றிக்கொள்ளாமல் இரண்டாம் கதாபாத்திரங்களுக்கே சறுக்கி சென்றதால் ஒரு கட்டத்தில் வாய்ப்புகள் குறைந்துவிட்டன. இதனால் தற்போது வெளிநாட்டில் தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வருகிறார். அண்மையில் அப்பாஸ் தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் நரை தாடியுடன் ஹார்லி டேவிட்சன் பைக் ஓட்டும் புகைப்படம் பகிர்ந்திருக்கிறார். வழக்கமாக சுத்தமாக முடிவெட்டியாகவே இருப்பவர் தாடி வளர்த்திருப்பது ரசிகர்களுக்கு ஏதாவது புதிய படம் இருக்கிறதா என்ற உந்துதலான கேள்வியை கிளப்பியிருக்கிறது.